Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயல் இரண்டு. இதில் வந்து ஃபுல் ரிவிஷன் மாதிரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூவின் ஏழு நிலைகள் பார்க்கலாம். இதில் பூவின் ஏழு நிலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், இயல் இரண்டு கவிதை பேழை இயல் இரண்டு சிலப்பதிகாரத்தில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பாருங்கள், நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தால் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, திங்கள் அப்படிங்கிறது வான்நிலவு. ஸோ வான்நிலவு போற்றுதும் வான்நிலவு போற்றுவோம். கொங்கு அலர்த்தால் சென்னி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழன். சென்னி அப்படிங்கிறது சோழன். ஸோ அந்த சோழனுடைய வெண்குடை பார்த்தீங்கன்னா மிகவும் குளிர்ச்சி பொருந்தியதா இருக்கும். ஸோ அதே போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை சொல்றாங்க. நிலாவை என்னன்னு சொல்றாங்கன்னா அதே போல குளிர்ச்சி பொருந்திய தன்னுடைய ஒளியால இவ்வுலகுக்கு இன்பம் பயக்குது இல்லையா, அதனால திங்களை போற்றுவோம், அதாவது வானிலாவை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். அதாவது ஞாயிறு அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கதிரவன். ஓகேவா? கதிரவன் அப்படின்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, சூரியன். ஓகேவா? கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம் காவிரி நாடன் திகிரி போல். காவிரி நாடன்னா யாரு? அதுவும் வந்து சோழனை பத்தி தான் இதுல சொல்றாரு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா சென்னின்னு சொல்லியிருப்பாரு, இதுல காவிரி நாடன். அடுத்தது காவிரி நாடன் திகிரி போல். திகிரி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆணை சக்கரம், பொருள் கூறுகளை கேட்பாங்க. பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். மேரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இமயமலை. காவிரி நாடன் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா காவிரி ஆறு பாய்ந்து வர நாட்டை வந்து ஆட்சி செய்பவன் யாருன்னு பாத்தீங்கன்னா சோழன். ஓகேவா? ஸோ சோழனை தான் இங்க சொல்றாங்க. அதுவும் அவருடைய திகிரி போல், திகிரினா ஆணை சக்கரம், அவருடைய ஆணை சக்கரம் போல பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். அதாவது கதிரவன் பாத்தீங்கன்னா தனது பொன் போன்ற, பொற்கோட்டு அப்படின்னா பொன் போன்ற சிகரங்களையுடைய மேரு வலம் திரிதலான். அதாவது இமய மேரு அப்படிங்கிறது இமயமலை. ஸோ அந்த இமயமலையை வலப்புறமா சுற்றி வருது, அதனால கதிரவனை போற்றுவோம் கதிரவனை போற்றுவோம் சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். அதாவது நீர் அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா அச்சம் தரும் கடல். பொருள் பொருள் கூறுகளை கேட்பாங்க. ஸோ வேலி உலகிற்கு அவன் அலி போல், அதாவது அச்சம் தரும் கடலை தனது வேலி அப்படிங்கிறது எல்லை. ஓகேவா? ஸோ எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன், உலகிற்கு மன்னன் யாரு? சோழன். ஸோ அவன் அருள் செய்கிறான். அது போல மழை என்ன பண்ணுதுன்னா வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்குது. அதனால மாமழை போற்றுதும் மாமழை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்கன்னா இளங்கோவடிகள் சொல்றாரு. ஸோ அடுத்ததா பாருங்க, நம்ம பாட்டிலேயே நம்ம பொருள் பொருள் எல்லாமே படிச்சிட்டோம். ஸோ அடுத்ததா சொல்லும் பொருளும் பார்க்கலாம். திங்கள்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படிங்கிறது மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இமயமலை, நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், அலி அப்படிங்கிறது கருணை, அதாவது கருணையை பொழியறது. ஸோ எது பொழியுதுன்னு பார்த்தீங்கன்னா மாமழை பொழியுது. ஸோ அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா பாடலின் பொருள் நம்ம பார்த்துட்டோம். நூல் வெளி பாருங்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவரது காலம் பார்த்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் நூற்றாண்டு அப்படிங்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. இளங்கோ அடிகள், அடிகள் பார்த்தீங்கன்னா அடிகள் மேக்சிமம் எதில் வரும்? ஸோ திருக்குறளில் அடிகள் வந்து அதிகமாக இருக்குது. அது எத்தனை அடிகளாக இருக்குது? இரண்டு அடிகளாக இருக்குது. ஸோ இளங்கோவடிகள் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். இதுவே தமிழினுடைய முதல் காப்பியமா சொல்றாங்க. இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கும் மணிமேகலைக்கும் தொடர்பு இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. கற்பவை கற்றபின்ல எந்த பாயிண்ட்ஸ் முக்கியமான பாயிண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. அடுத்தது பார்க்கலாம். ஸோ அடுத்ததா பாருங்க, கவிதை பிழை இயல் இரண்டு காணி நிலம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட்ல எந்த ஒரு இம்பார்ட்டண்ட்டும் கிடையாது. அடுத்ததா எனக்கு மிகவும் ரொம்ப பிடிச்ச பாட்டுனே சொல்லலாம். இது வந்து நான் வந்து பாடலாவே பாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மேலே ஐகான் கொடுக்குறேன், பெல் ஐகான். ஸோ அடுத்தது பாருங்க, காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிறத்தினதாய். தூய அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெண்மையான, அதாவது தூய தூய நிறமானதா என்னன்னு வேணும்னா தூணில் வந்து நன்மாடங்கள் மாடங்கள் வந்து அமைத்ததா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அந்த காணி நிலத்துல ஒரு மாளிகை வந்து கட்டித்தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்கு கேணி அருகனிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும், அதாவது தென்னை மரமும் இருக்கணும், அந்த கீற்று இளநீரும் இருக்கணும், கீற்று கூட இளநீரும் இருக்கணும். பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். அதாவது அந்த மாளிகைக்கு பக்கத்துல என்ன இருக்கணுமா, பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் இருக்கணுமா. ஸோ அடுத்ததா நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அதாவது எவ்வளோ அழகா வந்து பாடியிருக்காரு பாருங்க.
ஸோ முத்துச்சுடர் போல நிலா ஒளி என்ன பண்ணணும்னா அவர் வந்து பார்க்கும்போது முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். அதாவது சுற்றி உள்ள பறவைகள் வந்து கத்துற ஓசை என்ன பண்ணணும்னா காதில் பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேணும். என்ன சொல்றாருன்னா அவருடைய உள்ளம் மகிழ்ந்திட நல்ல வந்து தென்றல் தென்றல் காற்று வந்து வீசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார் சொல்றாரு பாத்தீங்கன்னா பாரதியார் சொல்லியிருக்காரு. ரொம்பவே அற்புதமான கவிதை இது. ஸோ பாருங்க, சொல்லும் பொருளும். காணி அப்படிங்கிறது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். ஸோ முன்னாடி வந்து வாழ்ந்தவங்களுக்கு தெரியும் மாடம் அப்படிங்கிறது. ஒரு நைன் நைன்டிஸில் எயிட்டி எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும் மாடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக சித்தம் அப்படிங்கிறது உள்ளம். அடுத்ததாக பாடலின் பொருள் நம்ம பாடலிலே பார்த்துட்டோம். அடுத்ததாக நூல்வெளி பாருங்க. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். ஸோ யாரால பார்த்தீங்கன்னா எட்டயபுர மன்னரால பாரதி அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். அடுத்ததா கற்றவை கற்றபின்ல எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் கிடையாது. உரைநடை உலகம், சிறகின் ஓசை. இதுல பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. பறவைகள் இடம்பெயர்தல் என்னன்னு சொல்றாங்கன்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆல்ரெடி இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்ததா பாருங்க, நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல பாருங்க, பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசை போகின்றன. ஸோ இது பாருங்க, கூற்று கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல கண்டென்ட் வந்து நிறைய தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, பறவைகள் தங்களுக்கென ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலேயே ப பறக்கின்றன. சில பறவை இனங்கள் அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு திரும்புகின்றன. சில பறவை இனங்கள் போவதற்கும் வருவதற்கும் இருவேறு பாதைகளை பயன்படுத்துகின்றன. அடுத்ததா பாருங்க, பயணம் செய்யும் போது சில பறவைகள் வந்து ஓய்வெடுக்கும் இரைக்காக, சில பறவைகள் வந்து நிக்காம பறந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மாதிரி பறவைகளும் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலையில சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். ஸோ இதெல்லாமே வந்து கூற்றுகளில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பாருங்க, ஒரு வகை பறவை வேறு வகை பறவையாக உருமாறி தோன்றும் அளவிற்கு கூட சில நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதாவது அந்த வகையை சேர்ந்த பறவை வந்து வேறு வகை பறவையா மாறுறது கூட வாய்ப்பு இருக்கு. அதாவது பறக்கும்போது, ஸோ வலசையின் போது வேறு வர வேறு வகை பறவையா மாறுறது கூட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துடலாம். தெரிந்து கொள்வோம். கப்பல் பறவை. ஸோ கப்பல் பறவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை, அதாவது ஃப்ரிகேட் பேர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்குமா. இது கப்பல் கூடைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். அப்போ இது பாருங்க, நாராய் நாராய் செங்கால் நாராய். ஸோ இது பாருங்க, இது வந்து முக்கியமானது. இந்த கோட் கொடுத்துட்டு யார் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செங்கால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செங்கோல்னு வச்சுக்கலாம், அதாவது வேல்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ வேல் வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஓகேவா? ஸோ அம்மன் கையில் இருக்கிறதா இருக்கலாம், அல்லது முருகன் கையில் இருக்கிற செங்கோல் அப்படிங்கிறது ஒரு வேல் மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு, ஸோ இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. ஸோ அதனால செங்கால் நாராய் அப்படிங்கிறது சத்திமுத்த புலவர் எழுதியிருக்காரு. ஸோ என்னும் பாடலை வந்து எழுதியிருக்காரு. அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவி ராயன் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை வந்து குறிப்பிடுகிறதா. அடுத்ததா இதுவும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவையினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. ஆண் குருவியின் தொண்டை பகுதி பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துல இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. பெண் குருவியோடைய உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் தான் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா சிட்டுக்குருவி கூடுகட்டு வாழும் பறவையினத்தை சேர்ந்தது. அடுத்ததா கூடுகட்டி பின் மூன்று முதல் ஆறு முட்டைகள் வரையிடும். பதினான்கு நாட்கள் வந்து அடைகாக்கும். பதினைந்தாம் நாள்ல குஞ்சுகள் வெளிவரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்தது பாருங்க, இது வந்து கூற்றுகள்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பாடம் வந்து ரொம்பவே முக்கியமானதுதான். துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் சிட்டுக்குருவிகளும் வாழ்கின்றன. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இமயமலை தொடரில் நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றதா சொல்றாங்க. அடுத்ததா இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவை சிட்டுக்குருவிகளுடைய உணவா இருக்கு. அடுத்ததா சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகளா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஸோ பாருங்க, விவசாயத்துக்கு பூச்சிக்கொல்லி பயன்படுத்துறதால அதனுடைய குட்டிகளுக்கு, அதாவது குஞ்சுகளுக்கு உணவான புழு பூச்சிகள் வந்து கிடைக்காம இருக்கிறதுனால அழியுது. நவீன கட்டிடங்கள் வந்து குருவி கூடு கட்ட ஏற்றவையா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தற்காலத்துல தாவர வேலிகளுக்கு மாற்றாக செயற்கை வேலிகள் அமைக்கப்படுகின்றன. எனவே வந்து சிட்டுக்குருவிகள் வாழ உகந்த வேலி வந்து தாவரங்கள் வந்து குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கும் புதர் செடிகள் இல்லைன்னு சொல்றாங்க. உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் சிட்டுக்குருவிகளுடன் மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. ஸோ இதை தவிர வேற என்ன முக்கியமான காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் சொல்லியிருக்காரு. அடுத்ததா இந்தியாவின் பறவை மனிதர், இது ரொம்பவே முக்கியமானது. இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு மிகவும் வாய்ப்பு இருக்கு. பாருங்க, இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் தான் அவர் வந்து இந்தியாவுடைய பறவை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. தன் வாழ்க்கையின் வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ என்று பெயரிட்டுள்ளார். ஸோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, இது வந்து மேற்கோள் கொடுத்துட்டு கேட்க வாய்ப்பு இருக்கு. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஆர்டிகாலா, உலகிலேயே நெடுந்தொலைவு அதாவது இருபத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகாலா தான். ஸோ இதுவுமே வந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி என்று அழைக்கப்படுது. நெக்ஸ்ட் உலக சிட்டுக்குருவி நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது, முக்கியமானது. அடுத்ததா கற்பவை கற்றபின்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எதுவும் கிடையாது. நெக்ஸ்ட் விரிவானத்துல கிழவனும் கடலும், இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட்ல எதுவும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. கிழவனும் கடலும், the old man and the sea ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. ஓகேவா? ஸோ இதுதான் இதில் இருக்க இந்த பாடத்தில் இருக்க முக்கியமானது. ஸோ அதை தவிர மற்ற எதுவும் வந்து முக்கியமானது கிடையாது. அடுத்தது பாருங்க, கற்கண்டு இயல் இரண்டுல முதலெழுத்தும் சார்பெழுத்தும் தான் பார்க்க போகிறோம். எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். அவை என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள், இன்னொன்று சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து பன்னிரெண்டு என்னன்னு பாருங்க, ஆ. ஓகேவா? ஸோ மெய்யெழுத்து பதினெட்டு. ஸோ ஆ கூட்டல் இ, அதாவது பாருங்க இக்கு கூட்டல் ஆ என்ன வருது? கா. ஸோ இந்த மற்ற எழுத்துக்கள் வந்து தோன்றதுக்கு முக்கிய காரணம் என்னது பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் தான் காரணம். ஓகேவா? அடுத்ததா சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றிலப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். உயிர்மை, மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. அதாவது சரி பாருங்க, உயிர்மெய் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால், அதாவது மெய்யெழுத்துனா இக்கு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் முதல் எழுத்து இக்கு கூட்டல் உயிரெழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ. ஓகேவா? ஸோ ரெண்டும் சேர்ந்து வர்றது என்னது? கா. ஸோ ஒன்றுடன் ஒன்று சேர்வதால இதுதான் வந்து உயிர்மெய் எழுத்து. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க என்ன சொல்றாங்கன்னு, உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க ஒலிச்சு பாருங்க, க அப்படிங்கிறத இக்கு கூட்டல் ஆ. ஸோ க அப்படிங்கிறது ரெண்டுமே சேர்ந்து தான் வருது. ஸோ அது வந்து அதனுடைய ஒலி வடிவம் வந்து உயிரும் மெய்யும் வந்து சேர்ந்ததாக தான் இருக்கு. அடுத்ததா பாருங்க, வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அதாவது பாருங்க, ஸோ இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு பண்ணும்போது க அப்படிங்கிறது இந்த மெய்யெழுத்தை தானே ஒத்திருக்கு. ஸோ அப்போ கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. வரி வடிவம், அதாவது வரி வடிவம்ன்றது எழுத்து வடிவம். ஸோ வரி வடிவம் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கு, ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அதாவது க அப்படிங்கிறது கால அளவு பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து தான் ஒத்திருக்கு. ஸோ உயிரெழுத்தை ஒத்திருக்கு தான் சொல்றாங்க. அடுத்தது பாருங்க பாருங்க முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பு எழுத்துன்னு சொல்றாங்க. ஸோ முதல் எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து பன்னிரெண்டு பிளஸ் மெய்யெழுத்து ஒரு பதினெட்டு. ஸோ ஆகிய முப்பது எழுத்துக்களும் வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்றதால ஸோ இதை சார்ந்து வர்றதுனால அது வந்து சார்பு எழுத்துன்னு சொல்றாங்க. அடுத்ததா பாருங்க, ஆயுதம் மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது அக்கேனம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. அடுத்ததா நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் சொல்லி சொல்றாங்க. ஸோ பாருங்க, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்துனா என்னது? ஸோ ஆ அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதாவது இக்கு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதனுடைய எழுத்து. வல்லின எழுத்துனான்னு பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள் என்னது? கசட தபர. ஓகேவா? ஸோ அத்து. ஓகேவா? ஸோ இப்படிதான் வந்து இடையில் மட்டும்தான் இது வரும், சென்டர்ல மட்டும்தான் வரும், தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்கள் ஆகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பு எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கலைச்சொல் அறிவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கண்டம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்டினென்ட், வலசை அப்படிங்கிறது மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை அப்படிங்கிறது கிளைமேட், புகலிடம் அப்படிங்கிறது சாங்சுவரி, வானிலை அப்படிங்கிறது வெதர், புவியீர்ப்பு புலம் அப்படிங்கிறது கிராவிடேஷனல் ஃபீல்டு. ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம திருக்குறள் பார்க்கலாம். வாழ்வியல் திருக்குறள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது திருக்குறள். பாக்ஸ் கண்டென்ட்ல இது மட்டும் தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. கடவுள் வாழ்த்து பாருங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகரம் தான் எழுத்துக்குள்ள தொடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது போல ஆதிபகவன் தான் உலகுக்கு தொடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததா வான் சிறப்புல விண்ணென்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உழற்றும் பசி. பாருங்க, மழை வந்து சரியான காலத்துல பெய்யாம போச்சு அப்படின்னா எல்லா உயிர்களையுமே, வாழ்ற உயிர்கள் எல்லாத்தையுமே வந்து பசிங்கிறது வந்து துன்புறுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது கெடுப்பதும் கெற்றார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அதாவது உரிய காலத்துல சரியான காலத்துல பெய்யாம கெடுக்கிறதும் மழை தான், சரியான காலத்துல பெய்து காப்பதும் என்னது சொல்றாங்கன்னா மழை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததா நீத்தார் பெருமை பாருங்க. செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். தன்னால ஒரு வேலையை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இருக்கிற செயலையும் செய்து காட்டுறவங்க தான் வந்து பெரியவங்க, அதாவது பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னால அது செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து சின்னவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ முடிஞ்ச செயலையும் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றவங்க சின்னவங்க, முடியாத செயலையும் முடிச்சு காட்டுறவங்க தான் யாரு? முடிச்சு காட்டுறவங்க தான் பெரியோர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா மக்கட்பேறு. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது பெற்றோர்களுக்கு எது மகிழ்ச்சியை தரும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை விட நம்ம பசங்க வந்து அறிவுடையவங்களா இருக்காங்க அப்படிங்கிறப்போ அதுதான் அவங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. அடுத்ததா பாருங்க, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன் பிள்ளைகளுடைய புகழை கேட்ட தாய் வந்து அவங்க பெற்றெடுக்கும் போது கூட அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை வந்து அடைஞ்சிருக்க மாட்டாங்களாம். ஸோ அதை விட பெருமகிழ்ச்சி எப்போ அடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன் பிள்ளை வந்து ஒரு ஒழுக்க நெறியோட புகழை வந்து எட்டும் போது தான் அவங்க வந்து இன்னுமே வந்து பெருமகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா அன்புடைமை பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளுமே வந்து நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அன்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தம்முடைய உடம்பு கூட மற்றவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அடுத்ததா அன்பின் வழியது உயர்நிலை அக்திலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு இருப்பது தான் வந்து என்ன சொல்றாருன்னா உயிருள்ள உடம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அன்பு இல்லாத உடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பு போர்த்திய உடம்பு தான், அதாவது தோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அன்பு இல்லாத உடல் வந்து வெறும் எலும்பு தான், எலும்பும் தோல் தான் இருக்கு, வேற வந்து எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா இனியவை கூறல். பண்புடையவன் இன்சொல்லுநாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அதாவது பணிவும் இன்சொல்லும் தான் ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலனா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மற்றவைகள் வந்து அணிகலன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததா இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஸோ இனிய சொல்கள் வந்து இருக்கும்போது ஏன் நம்ம வந்து ஆம், இன்னாச்சொல் பேசுவது அப்படிங்கிறது கனி இருக்கும்போது நம்ம வந்து காயை வந்து உண்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா நூல்வெளி. திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்கு. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது. பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திருக்குறள். திருக்குறள் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களை கொண்டது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன.
மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான், நம்ம இயல் இரண்டு வந்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயல் மூன்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.